இந்த செயல்கள் அனைத்தும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தயவினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேர் அன்பினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் உதவியோடு மிக சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. இவைகளால் வரும் அனைத்து விதமான வினை பயன்களும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையே சாரும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு கோடிக்கணக்கான நன்றி. எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடிக்கணக்கான நன்றி. அனைத்து சொந்தங்களுக்கும் மீட்டர் கட்டண ஆட்டோ சார்பாக வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள் கூறுவது உங்கள் சுப்பிரமணியன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு வந்து எல்லா நாளும் ஒரே நாள் தான். நான் எல்லா நாளுமே என்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய முக்கிய நோக்கம், நான் எப்போதுமே டெய்லி என்னுடைய முதல் வேலை வந்து எல்லாருக்காண்டி பிரார்த்தனை பண்ணுறது தான் என்னுடைய வேலை. இப்பவும் நான் அதை தான் எல்லாத்துட்டையும் வேண்டுறேன். எல்லாரும் உண்மையை உணரணும், இயற்கையை உணரணும், ஆன்மாவை உணரணும், உண்மையான வாழ்க்கையை வாழணும், உணர்வுபூர்வமான வாழ்க்கையை வாழணும், இயற்கையோடு இணைந்து செயல்படணும், பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து செயல்படணும், ஆன்மாவோடு இணைந்து செயல்படணும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இணைந்து செயல்படணும். எல்லாருக்கும் ஆனந்தம், ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், உடல் நலம், மனநலம், ஆன்ம பலம் பெறணும். எல்லாரும் இயல்பான வாழ்க்கையை வாழணும், சுதந்திரமான வாழ்க்கையை வாழணும், விழிப்புணர்வோடு வாழ்க்கையை வாழணும், ஒழுக்கமான வாழ்க்கையை வாழணும், நன்றி உணர்வோடு வாழ்க்கையை வாழணும், மற்றவருக்கு உதவி செஞ்சு வாழ்க்கையை வாழணும். சமுதாய சட்டம், பிரபஞ்ச சட்டம், பஞ்சபூத சட்டம், நவக்கிரக சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படணும். சமுதாய கடமையை ஆற்றணும், தனி மனித கடமையை ஆற்றணும், சகோதர சமத்துவம் பெருகணும், மத வேற்றுமை, ஜாதி வேற்றுமை மாறணும், எல்லாரும் சமங்கிற உணர்வு பெருகணும். இதை தான் நான் டெய்லி ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை இன்றைக்கி நல்ல நாள் அதுவும் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். எல்லாரும் நீங்கள் இதே மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் எல்லாரும் தன் கடமை, தனி மனித கடமை, தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதை எல்லோரும் ஒழுக்கமாக அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. தனி மனித கடமையை ஆற்றுங்க. நீங்கள் தனி மனித கடமையை ஆற்றும் போது சமுதாயத்துக்கான கடமையை அடுத்தால நம்ம செய்ய ஆரம்பிப்போம். தனி மனித கடமையை முடித்தாதான் சமுதாய கடமைக்கு வர முடியும். அதனால் தனி மனித கடமையை ஆற்றுங்க, சமுதாயத்துக்கான கடமையை ஆற்றுங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வ எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலிடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டிடம் பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றி. மேலும் என்னுடைய தகவல் சொல்கிறேன். அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும், ஆட்டோ தொழிற்சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கிற நிர்வாகிகளுக்கும், ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தில் நிர்வாகி இருக்கிற நிர்வாகிகளுக்கும் எல்லாரும் உங்களுடைய ஆட்டோ ஓட்டுநர்களை கொஞ்சம் வலியுறுத்துங்க. மீட்டரை போட்டு பொதுமக்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்கள். நேரடியாக மக்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்கள். இந்த இடைத்தரகரை அனுமதிக்காதீங்க, ஆதரவு கொடுக்காதீங்க. பொதுமக்களுக்கு அதை குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை செய்து பாதுகாப்பான பயணத்தை வழங்கி பொதுமக்களின் நன்மதிப்பையும் நம்பிக்கையும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய செஞ்சால் மட்டும்தான் இந்த ஆட்டோ தொழில், ஆட்டோ தொழிலாளிகள் வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாம் வளம் பெறும், நலம் பெறும். இது என்னுடைய கருத்து. இதை நீங்கள் எல்லாரும் இதை பார்க்குற ஆட்டோ ஓட்டுநர் யாராவது எல்லாரும் இதை கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு கஸ்டமருக்காவது மீட்ரு போட்டு ஆட்டோ சேவை பண்ணுங்கள்.
இது என்னுடைய வேண்டுதல், அன்பான வேண்டுதல். நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க, இதைப்படி செயல்படுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் போட்டிருக்கேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக பேசி நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வாழ்வாதாரம் பொருளாதாரம் முன்னேறதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அதுக்குண்டான பிளான் இருக்குது, அதை நம்ம நடைமுறைப்படுத்தலாம். பொதுமக்களுக்கு சேவை செஞ்சால் மட்டும்தான் நம்ம பொதுமக்கள்கிட்ட நன்மதிப்பையும் நம்பிக்கையும் நம்ம பெற்றால் மட்டும்தான் நம்ம ஆட்டோ தொழிலை வளம் பெறும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு நம்ம குறைந்த கட்டணத்தில் சேவை செய்யணும். அதுக்கு நம்ம பொருளாதாரம் வாழ்வாதாரம் முன்னேறும். அதுக்கு உண்டான திட்டம் என்கிட்ட இருக்குது. என் நம்பருக்கு எல்லோரும் உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நான் நேரடியாக பேசலாம், உங்களுக்கு கால் பண்ணி நேரடியாக அது விளக்கம் கொடுக்குறேன். எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றி. எல்லாரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழணும். உடல் நலம், மனநலம், ஆன்ம பலத்தோடு பெருவாழ்வு வாழணும்னு எல்லாம் உள்ள பிரபஞ்ச பேராற்றலிடமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.